இலவச மின்சாரம் மூலம் மத்திய அரசு கொண்டாந்துச்சு. நிதி ஒதுக்காதனால மாணவர்கள் பாதிக்கப்படுறாங்க.
நீங்க அதுக்கு தான் போனீங்க. இருங்கங்க, இப்போ போனீங்களே கேட்டு கையை பிடிச்சி இப்படி இப்படி அப்போ பேசி இந்த மாட்டு தரகர்கள் கை பிடிச்சி பேசுவாங்கல்ல, பார்த்துருக்கீங்களா? மாட்டு தரகர்கள் கை பிடிச்சி சிரிக்காதீங்க, துண்டை மேலே போட்டு பிடிப்பாங்க. அப்படிதானே பேசிட்டு இருந்தீங்க. அப்போ இந்த நிதியை பற்றி பேசாமல் எதுக்கு போனீங்க? எதுக்கு போனீங்க? 3 நிதி ஆயோக்க கூட்டத்துக்கு போகாத முதல்வர் இந்த வாட்டி போனவர் அதை இங்கே மறுபடியும் வந்து பேசிட்டே இருக்கிறீங்க. உரிய எல்லா வரியையும் கட்டிட்டு உரிய நிதியை தேவையான நேரத்தில் பேரிடர் காலத்தில் தேவையான நிதியை பெற்றுக்கு வர முடியாது. எதுக்கு ஒரு அதிகாரம்? எதுக்கு ஒரு அதிகாரம்? ஒரு துணிவு ஆண்மை இருந்தால் என்ன சொல்லியிருக்கணும்? எனக்கு உரிய நேரத்தில் உரிய வரியை தர மாட்டேங்கிற, நிதியை தர மாட்டேங்கிற, உனக்கு எதுக்கு என் மண்ணில இருந்து வரி கட்டணும்னு சொல்ல முடியாதா? வெள்ளைக்காரங்காலத்துல தான் வரி கூட இயக்கமா? இவங்க ஆட்சியில சொல்ல முடியாதா? அப்படி மக்களுக்காக ஒரு முடிவெடுத்தா மொத்த நாடும் மக்களும் அவர் பின்னாடி நிற்காத சொல்லுவாரா? மறுபடியும் ஒரு இடி வரும், அவ்வளவுதானே. அப்புறம் ஓடி வாரேன் மோடின்னு போவீங்க, அவ்வளவுதானே. சபை இது ஒரு பேச்சு, வயிற்றுல வாயில அடிச்சுட்டு புலம்புறதுக்கு அதிகாரம் கொடுத்தது உங்களுக்கு. எங்களுக்கு நிதி தரல, நாங்கள் என்ன செய்யறது அப்படின்னு அதை நான் சொல்லலாம். இத்தனை கோடி மக்களின் பிரதிநிதித்துவப்பட்டு இவ்வளவு பெரிய அதிகாரத்தை வச்சுக்கிட்டு நாட்டின் முதலமைச்சராக இருந்துக்கிட்டு இதை பேசக்கூடாதுல்ல? எங்களுக்கு நிதி தரல, நாங்கள் என்ன செய்யறது அப்படின்னு. இந்த 1000 ரூபா கொடுக்கறதுக்கு, இந்த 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 இதுக்கெல்லாம் காசு கொடுக்கறதுக்கு எங்க இருந்து வருது? தொட்டதுக்கெல்லாம் நூலகம் அவங்க அப்பா பேர்ல கட்டுறதுக்கு, நினைவிடம் கட்டுறதுக்கு, சிலைகளை திறக்கிறதுக்கு, அதுக்கெல்லாம் பணம் எங்க இருந்து வருது? பரம்பரை சொத்தை வித்துட்டு வரீங்களா? பதில் இருக்கா? ஏதாவது நான் நல்ல ஒரு காரியத்துக்கு போயிட்டு இருக்கேன், ஏதாவது கெடுத்து விட்டுறாது. சொல்லுங்க, வேற ஏதாவது.